spirulina பற்றின டீட்டெயில்டு வீடியோவை இதுக்கு முந்தின பதிவில் பார்த்தோம். அதை தாண்டி spirulina பற்றின இன்னுமே சில சுவாரஸ்யமான தகவல்களை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டேன். அதுக்கான பதிவாக தான் இது. Welcome to Thendral home care products. தெரிஞ்சுக்கலாம் வாங்க. என்னதான் இன்றைக்கி மார்க்கெட்டில் spirulina ட்ரெண்டிங்கில் இருந்தால் கூட இதுக்கான முதல் தேடல் என்னவோ 1965 தான் தொடங்குச்சு. ஆமாங்க, கிபி 1965 ஆப்பிரிக்கா ஃபுல்லாக கடும் பஞ்சம் ஏற்பட்டுச்சு. இதோட விளைவாக மக்கள் நல்லா மெலிஞ்சி எலும்பெல்லாம் வெளியே தள்ளி பார்க்குறதுக்கே ரொம்ப பாவமாகவும் ஊட்டச்சத்து குறைவால் நோய்வாய்ப்பட்டும் இருந்தாங்க. பட் அந்த டைமில் இந்த மடகாஸ்கர் தீவை ஒட்டியுள்ள மக்கள் மட்டும் பஞ்சத்தினால பாதிக்கப்பட்டிருந்தா கூட உடல் அளவில் பெரிய மாற்றமோ நோய்வாயோ படலை. இதுக்கான காரணம் என்னங்கிறத அறிஞ்சுக்கிறதுக்காக பெல்ஜியம் நாட்டு ஆய்வுக்குழு ஆராய்ச்சியில் ஈடுபட்டாங்க. அந்த ஆராய்ச்சியோட முடிவில் அவங்க சொன்ன விஷயம் ரொம்பவே ஆச்சரியமாக இருந்துச்சு. அது என்னன்னா, ஒரு பர்டிகுலர் குளத்தில் உள்ள தண்ணியை மட்டுமே குடிச்சதுனால தான் அவங்களால அந்த உணவு பற்றாக்குறையினால் ஏற்பட்ட சத்து குறைபாட்டையும் நோய் தாக்குதலையும் சமாளித்து ஹெல்த்தியாக இருக்க முடிஞ்சுது. அப்படி அந்த தண்ணியில் என்ன தான் இருக்குன்னு ரிசர்ச் பண்ணப்ப அந்த குளத்துல இந்த ஸ்பைருலினாங்கிற சுருள் பாசி மானாவரியாக விளைஞ்சிருந்ததையும் அதோட பலனாக தான் இவங்க மற்ற பகுதியில் இருந்தவங்களை விட ஹெல்த்தியாக இருந்தாங்கன்னு கண்டுபிடிச்சாங்க. அன்னையிலேருந்து இன்னைய வரைக்கும் spirulina சம்மந்தப்பட்ட ஆராய்ச்சிகள் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. விண்வெளிக்கு செல்லக்கூடிய விஞ்ஞானிகள் பல வாரங்கள் ஏன் பல மாதங்கள் கூட அங்கேயே தங்க வேண்டி இருக்கிறதாலையும் ப்ராப்பரான ஃபுட்டை ரெகுலராக இன்டேக் எடுக்க முடியாததாலையும் ஊட்டச்சத்து ப்ராப்பராக அவங்களுக்கு கிடைக்காம போயிடக்கூடாதுன்னு நாசா தன்னோட விண்வெளி வீரர்களுக்கு இதை ஒரு சிறந்த ஃபுட் சப்ளிமெண்ட்ரியாக பரிந்துரைக்குது. விண்வெளி வீரர்கள் மட்டுமில்லை, ஸ்போர்ட்ஸ் பர்சன்களும் கூட இதை ஒரு சிறந்த ஃபுட் சப்ளிமெண்ட்ரியாக இன்டேக் எடுத்துக்கிறாங்க. பொதுவாக ஹியூமனோட pH level 7.3லேருந்து 7.5 கணக்கிடப்படுது. இது 7க்கும் கீழே போனால் அமிலமாகவும் 7க்கு மேலே போனால் காரமாகவும் கணக்கிடப்படுது. நம்ம சாப்பிட்ற பெரும்பாலான சாப்பாடு மோஸ்ட்லி அமிலத்தன்மை கொண்டதாக தான் இருக்குது. பட் இந்த ஸ்பைருலினாவோட pH லெவலோ 8.5லேருந்து 10க்குள்ளே இருக்குது. அதாவது ஆல்கன் ப்ராப்பர்ட்டியாக இருக்குது. பொதுவாக கேன்சர் செல்கள் வளரவே செய்யாது.
இந்த ஆல்கலைனில்
ஸோ கேன்சர் பேஷண்ட் இதை தாராளமாக எடுத்துக்கலாம். அதுவும் குறிப்பாக ஓரல் கேன்சருக்கு இது ரொம்பவே நல்லது. ஸ்பைருலினால இருக்கக்கூடிய பொட்டாசியம் வாழைப்பழத்தில் இருக்கிறத விட 4 மடங்கு அதிகமாக இருக்குது. பாலில் இருக்கக்கூடிய கால்சியத்தை விட இதில் 14 மடங்கு அதிகமான கால்சியம் இருக்கிறதாவும், கீரையில் இருக்கக்கூடிய அயன் கண்டென்ட்டை விட இதில் இருக்கக்கூடிய அயன் கண்டென்ட் 9 மடங்கு அதிகமாக இருக்கிறதாகவும் ஆராய்ச்சிகள் சொல்லுது. இதில் இருக்கக்கூடிய புரோட்டீன் தயிரில் இருக்கிறத விட 2 மடங்கு அதிகமாகவும், விட்டமின் ஏ கேரட்டில் இருக்கிறத விட 2 மடங்கு அதிகமாகவும், ஃபைபர் கண்டென்ட் ஓட்ஸில் இருக்கிறத விட 4 மடங்கு அதிகமாகவும் இருக்குது இந்த ஸ்பைருலினால. இவ்வளவு நன்மைகள் செய்யக்கூடிய இந்த சுருள் பாசியோட பயன்பாடு அதிகமானதுனால இதோட தேவையும் அதிகரிச்சிச்சு.
ஸோ இதை வணிக ரீதியாக பெரும்பாலானவங்க வளர்க்க ஆரம்பித்தாங்க. அப்படியே இந்த தொழிலானது இந்தியாவுக்குள்ளே மட்டும் இல்லாமல் வெளிநாடுகளுக்கும் எக்ஸ்போர்ட் பண்ணுற அளவுக்கு வளர்ந்துருக்கு. சூரிய வெளிச்சம் ப்ளஸ் ஈரத்தன்மை இந்த ரெண்டும் இருந்தால் தான் இந்த வகை பாசி நல்லா வளரும். அப்படி வளர்ந்து அறுவடை செய்யப்பட்ட ஸ்பைருலினால புரோட்டீனோட அளவு 65% மேலே இருந்தால் அது ஹியூமனோட யூசேஜுக்கும், 50லேருந்து 65% இருந்தால் அது கால்நடைகளோட உணவுக்கும், 50% கீழே இருந்தால் அது மீன்களுக்கும் உணவாக பரிந்துரைக்கப்படுது. கடலில் வளரக்கூடிய இந்த சுருள் பாசியை சாப்பிட்றதுனால தான் மீன்களில் புரதம் அதிகமாக காணப்படுறதாகவும், கடல் ஆமைகள் இதை விரும்பி உண்றதுனால தான் அதோட ஆயுள் காலம் மற்ற உயிரினங்களை விட அதிகமாக இருக்கிறதாவும், இனப்பெருக்கத்தில் ரொம்பவே அதிகமாக இருக்கிறதாவும் கூடுதல் சுவாரஸ்யமான தகவலுங்க. இப்போ மார்க்கெட்டில் லீடிங்கில் நிறைய காஸ்மெட்டிக்ஸ் பிராண்ட் தங்களோட ப்ராடக்டில் இதை ஆட் பண்ணுறாங்க. ஃபேஸ் மாஸ்காக, ஃபேஸ் க்ரீமாக, சோப் ஃபார்மேட்டில் இந்த மாதிரி நிறைய பரிமாணங்களில் இதோட பயன்பாடு இருக்குது. சரி, இப்போ இந்த ஸ்பைரலினா மார்க்கெட்டில் எந்தெந்த வகையில் கிடைக்குன்னு பார்க்கலாம். ஸ்பைரலினால சின்ன சின்ன கட்டிகள் மாதிரி ஃப்ளேக்ஸ் ஃபார்மேட்லேயும், பவுடர் ஃபார்மேட்லேயும், டேப்லெட் ஃபார்மேட்லேயும் இந்த மாதிரியான 3 வடிவங்களில் கிடைக்கும். டேப்லெட் ஃபார்மேட்டில் எடுத்திங்கன்னா ஒர்க் பண்ணுற இடத்துக்கு கூட ஈஸியாக கேரி பண்ணிட்டு போகலாம். ஜஸ்ட்டு தண்ணி விட்டு முழுங்கினாலே போதும். பாசிங்கிறதுனால லைட்டாக ஒரு வித ஸ்மெல் வரும். ஒருவேளை இதை தவிர்த்துக்கணும்னு நினைக்கிறவங்க பவுடர் ஃபார்மேட்டில் வாங்கினீங்கன்னா நம்ம சாப்பிட்ற எந்த சாப்பாட்லேயும் கலந்து சாப்பிட்டுக்கலாம். ஈவன் வெஜிடபிள் சாலட்டில் கூட மேட்டாப்பில் தூவி விட்டுட்டு அப்படியே சாப்பிட்டுக்கலாம். எந்த விதமான கூல்ட்ரிங்க்ஸ்லேயும் ஆட் பண்ணிக்கலாம். கரும்பு சாறு, lemon juice, fruit juice, milk shake உட்பட. இந்த ஸ்பைரலினாவை குக் பண்ணாமல், அதாவது சூடு பண்ணாமல் அப்படியே இன்டேக் எடுத்துக்கிறப்ப அதோட சத்துக்கள் நமக்கு முழுமையாக கிடைக்கும். இந்த மாதிரி ஃபுட்டில் கலந்து இன்டேக் எடுத்துக்கிறப்ப பாசிக்கே உண்டான ஸ்மெல் பெரிய அளவு தெரியறதில்ல. ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெண்டு வீடியோ பார்த்ததுக்கப்புறம் ஸ்பைரலினா பற்றின உங்களோட புரிதல் இன்னுமே மேம்பட்டிருக்கும்னு நம்புகிறேன். ஒருவேளை உங்களுக்கு இந்த ஸ்பைரலினா மொத்தமாகவோ இல்லை சில்லறையாவோ தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். டிரான்ஸ்போர்ட் மூலமாகவோ இல்லை கொரியர் மூலமாகவோ உங்கள் கைக்கே வந்து கிடைக்கிற மாதிரி அனுப்பி வைக்கப்படும். நீங்கள் தூத்துக்குடியிலே இருக்கிறீங்க அப்படின்னா நம்ம கடைக்கு டைரக்ட் விசிட் கூட பண்ணலாம். இது மட்டும் இல்லைங்க, இதை சார்ந்து ஹெல்த் மற்றும் ஹோமுக்கு தேவையான அத்தனை பொருட்களும் நம்ம தென்றல் ஹோம் கேர் ப்ராடக்ட்ஸில் கிடைக்கும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னொரு பயனுள்ள தகவலோட நாளைக்கு நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது தென்றல் ஹோம் கேர் ப்ராடக்ட்ஸ் தூத்துக்குடியிலிருந்து உங்கள் கோமதி நாகராஜன். நன்றி, வணக்கம்.